அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஊரில் நெய்ச்சோறு பிரியாணி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த தால்ச்சா இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலில் ரொம்ப ருசியாக ரொம்ப டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை நம்ம பீஃப் எலும்பில் செய்ய போகிறோம். இதே இதில் நீங்கள் மட்டன் எலும்பில் கூட தாராளமாக செய்யலாம். இதில் நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன், வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு கிண்ணத்தை அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளரை கூட அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் எப்பயுமே கைப்பிடி அளவுக்கு அளவு எடுப்பேன். வீடியோக்குன்றனால இந்த பவுல் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கைப்பிடி அளவுனா 2 கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு, 2 கைப்பிடி அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கடலைப்பருப்பு. பவுல் அளக்குறீங்கன்னா ரெண்டு ஒவ்வொரு பவுல் சேர்க்குறீங்கன்னா அதில் அரை பவுல் அளவுக்கு கடலைப்பருப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ எலும்பு, 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இதில் மஞ்சள் தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நிறையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
பீஃப் எலும்பு வேகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு 5 விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அடுத்த 5 விசில் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயும் மொத்தமாக 10 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்தாலோ அல்லது 10 விசிலுமே ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியில் வந்துடும் அல்லது அடி பிடிச்சிரும். அதனால தண்ணி நிறையிற அளவுக்கு ஊற்றுனாலே போதும். தண்ணி வெளியில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால தண்ணி வெளியில் வராத மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வெளியில் வர மாதிரி இருந்தால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே நீங்கள் வந்து குக் பண்ணுங்கள். இப்போ அது பாட்டுக்கு 10 விசில் வந்த பின்னாடி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இன்னொரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெயும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், சோம்பு அரை டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, அதுக்கப்புறம் லவங்கப்பட்டை, இந்த மாதிரி அந்த கரம் மசாலாக்கான பொருள் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றும் சேர்த்துக்கலாம். அதாவது நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிறதையும் நம்ம வந்து இந்த மாதிரி கறி குழம்புக்கு தாளிக்கிறதையும் கலந்து எடுத்துக்கணும், நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா. அதுக்கப்புறம் இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அது கூட கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் ஒரு 3, முருங்கைக்காய் 1 வந்து சேர்த்துருக்குறேன். இதில் வாழைக்காய், அதுக்கப்புறம் மாங்காய், அந்த மாதிரி என்ன காய்கறி வேணாலும் உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எல்லாமே சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நல்லா இந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணும்போது நல்லா நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் மட்டும் கொஞ்சம் லாஸ்ட்டாக, ஏன்னா அது கொஞ்சம் சீக்கிரமே வந்து வெந்துருன்றனால கொஞ்சம் 2 வதக்கு வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து நான் சக்தி மசாலா யூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே இந்த காரமே ஓகேவாக இருக்கும். அதனால் தனியாக வந்து நான் மிளகாத்தூள் சேர்க்கல. நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் சேர்க்குறீங்கன்னா தனியாக மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாம்பார் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த தால்ச்சன்றது லைட்டாக வந்து அந்த இஞ்சி பூண்டு வாசத்தோடு அந்த கரம் மசாலா வாசத்தோடு ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த பிரியாணி இதுக்கு பர்ஃபெக்டான மேட்சாக இருக்கும். இதுக்கு புளித்தண்ணி எப்பயும் நம்ம சாம்பாருக்கு சேர்ப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை லெமன் அளவுக்கு புளித்தண்ணியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த மாங்காய் கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மாங்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்சுருந்த அந்த பருப்பு, அந்த கறி எல்லாமே நல்லா கடைஞ்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணோம்னா நல்லா வெந்திருக்கும் அந்த எலும்போடு. அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்கும் போது லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அந்த பருப்பு சேர்த்தோன்னே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி பக்குவத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இருக்கும் போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து திருப்பி தாளிக்கணும் தேவையில்லை, நம்ம ஃபஸ்ட்டே வந்து அந்த காய்கறியிலே வதக்குனதுனால. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். அந்த புளி அதுக்கப்புறம் அந்த காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க சாம்பாரை விட. அப்போ தான் அந்த தால்ச்சான்ற டேஸ்ட்டே வரும். இப்போ ரொம்ப ரொம்ப ருசியான தால்ச்சா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய டேஸ்டியான ரெசிபி ஈஸியான மெத்தடில் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.